இந்த பதிவை காணக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் இந்த பதிவின் மூலமாக பல மாற்றங்கள் ஏற்படக்கூடியதாக இருக்குங்க. ஏன்னா எதை ஒன்று நாம் தேடிக்கிட்டு இருக்கோமோ அது நம்ம கைக்கு வரும். அதை போல நல்லவர்களுக்கு இந்த பதிவானது நன்மையை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடியதாக இருக்குங்க. எல்லா வகையிலும் உங்களுக்கு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடியதாக இந்த பதிவின் மூலமாக எளிமையான விளக்கங்களாக உங்களுக்கு நான் தரேன். ஏன்னா இதன் மூலம் ஒரு சிறிய மாற்றம் உங்கள் வாழ்க்கையில் ஏற்பட்டு அதன் மூலம் ஒரு முன்னேற்றம் இருந்தால் எனக்கு பெரிய மகிழ்ச்சி தாங்க. ஏன்னா ஒரு விஷயம் நாம் சொல்லும் பொழுது மற்றவர்களுக்கு பலன் அளிக்கக்கூடியதாக இருக்கிறது தாங்க பெரிய வெற்றியே. அதுதான் என்னோட வெற்றியாகவும் நான் நினைக்கிறேன். அதனால உங்களுக்கு வாழ்க்கையில் எப்பொழுதும் நல்ல மாற்றங்கள் ஏற்பட இறைவனை நான் அனுதினமும் பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டு இருக்கேங்க. இதன் மூலமாக வாழ்க்கையில் பல மடங்கு மாற்றங்களும் முன்னேற்றங்களும் ஏற்பட்டு உங்களுக்கான வாழ்க்கையை நீங்கள் வாழ்வதற்கு உங்கள் வீட்டு தோழியாக இருந்து உங்கள் வீட்டிற்கே வந்து நான் சொல்ற பலனாக இது கருதிக்கோங்க. இனி வரக்கூடிய காலங்களில் தனுசு ராசிக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்குது, கிரக மாற்றங்கள் எப்படி இருக்குது, வாழ்க்கையில மாற்றம் எதை மாதிரியான மாற்றமா இருக்குதுன்னு நம்ம இப்ப பார்க்க போறோம். ஒரு ஒரு ராசிக்கும் நாம் பார்க்கும் பொழுது சில விஷயங்களை நாம் சொல்லும் கூடிய விஷயங்கள் உங்களுக்கு சரியான கனெக்ட் ஆகிறதுனால தான் நீங்கள் எனக்கு கமெண்ட்ல போடுறீங்க. நீங்கள் சொல்கிறது எல்லாம் ஹண்ட்ரட் பர்சன்ட் உண்மையாக இருக்குது, கனெக்ட் ஆகுது, என் வாழ்க்கைக்கு பொருந்தக்கூடியதாக இருக்குது, சில விஷயங்களால் என் வாழ்க்கை மாற்றம் ஏற்பட்டு முன்னேற்ற நிலையில தாங்க இருக்கிறேன்னு நீங்கள் எனக்கு கமெண்ட்ல போடுறீங்க பார்த்தீங்களா? அதுதாங்க எனக்கு மிகப்பெரிய வெற்றியாக நான் நினைக்கிறேன். இனி வரக்கூடிய காலங்கள் எல்லாமே தனுசு ராசிக்கு அற்புதமான காலமாக தாங்க இருக்குது. தனுசு ராசிக்காரர்கள் எப்பொழுதும் ஒரு தனிமையாக இருக்கணும்னு நினைக்கக்கூடியவர்களாக பெரும்பாலான தனுசு ராசி அப்படி தான் இருப்பாங்க. ஆனால் அவங்க சூழ்நிலை பாருங்க, எப்பொழுதும் ஒரு கூட்டத்தோட தான் இருக்க மாதிரி அமையும். நம்ம தனியாக இருந்தால் நல்லா இருக்கும் அப்படின்னு நீங்கள் நினைப்பீங்க. தனியாக சில விஷயங்களை பண்ணணும்னு நினைப்பீங்க. ஆனால் முடியாது. ஒரு கூட்டத்தோட இருக்கிற மாதிரியோ இல்லை எல்லாரும் சேர்ந்து செய்கிற மாதிரியான அமைப்பில் தான் உங்கள் வாழ்க்கை இது நாள் வரைக்கும் இருந்துகிட்ருக்கு. அதே போல் சிறிய வயதில் நீங்கள் பிளான் பண்ணியிருப்பீங்க, நம்ம வாழ்க்கையை இப்படியெல்லாம் அமைச்சுக்கணும், இதன் மாதிரி இருக்கணும், சமுதாயத்தில் ஒரு நல்ல இடத்துல இருக்கணும், மரியாதையாக இருக்கணுன்ற மாதிரி உங்களை நீங்கள் சரியாக அமைச்சிக்கணும்னு எவ்வளோ தூரம் அதற்காக பிளான்லாம் போட்டிருப்பீங்க. ஆனால் அது ஏதாவது நடந்துதான்னு யோசிச்சு பாருங்கள், ஒரு பகுதி கூட நடந்திருக்காது. பத்தில் ஒரு சதவீதம் கூட உங்களுக்கு அதை மாதிரியான ஒரு சூழ்நிலை அமையாததுனால சரி போ அப்படின்ற மாதிரி அதை விட்டுட்டு வெளியவே வந்துட்டீங்க. நீங்கள் இப்போ எது நடக்குதோ அதன் வழி போவோம், சூழ்நிலைக்கு தகுந்தாற் போல போயிடுவோன்ற மாதிரி எண்ணங்களை நீங்கள் ஏற்படுத்திக்கிட்டீங்க. இருந்தாலும் மனசுக்குள்ள அது ஒரு விரக்தியாகவே இருந்துக்கிட்டு இருக்கு. ஆனால் அப்படிலாம் வராதிங்க. உங்களுக்கு சூழ்நிலை ஒரு நல்ல மாற்றத்தை நிதர்சனமாக மாற்றி கொடுக்குங்க. ஏன்னா ஏழரை சனியில பெரிய பாதிப்புகளை சந்தித்தவர்கள் நீங்கள் தான். தனுசு ராசி கொஞ்சம் நஞ்சம் கிடையாதுங்க.
ஏழரை சனியின் மூலமாக பெரும்பாலான தனுசு ராசிக்கு பெரிய அவமானங்களையும் பெரிய விரக்தியை சந்திச்சிட்டீங்க. தொழில் சுத்தமாக இல்லாமல் முடங்கி இருப்பீங்க, சொத்துக்களை இழந்திருப்பீங்க, உடல் ரீதியான பிரச்சனையை சந்திச்சிருப்பீங்க, சில இழப்புகளை நீங்கள் சந்திச்சிருப்பீங்க, குடும்பத்தில் பிரிவுகளை சந்திச்சிருப்பீங்க. இதெல்லாம் உங்களுக்கு என்ன இருந்தாலும் நமக்கு மனபாரம் மனபாரம் தான் நீங்கள் நினைக்கிறீங்க. அப்படி கிடையாதுங்க. அது கொஞ்சம் இப்போ வந்து விட்டு விலகி கொஞ்ச நாள் தான் ஆகுது. இருந்தாலும் சில நேரங்களில் உங்களுக்கு இன்னும் மாறாத போல அமைப்பே தான் இருக்கும். இன்னும் நான் ஏழரையில தாங்க இருந்துக்கிட்டு இருக்கேன்ற மாதிரியான எண்ணத்தோடு சிலர் இருந்துக்கிட்டு இருக்கீங்க. இப்போ பார்க்கும் பொழுது சனி பகவான் வக்கர சனியாக வேற மாறி இருக்கிறதுனால கொஞ்சம் உங்களுக்கு இக்கட்டான சூழ்நிலை இருக்கா மாதிரி இருந்தாலும் கூடிய விரைவில் மாற்றங்கள் ஏற்பட்டுருங்க. பெரிய பிரச்சனைகள் சனி பகவானால் உங்களுக்கு வராது. கொஞ்சம் பொறுமையோடு செயல்பட்டால் மட்டும் போதும், பெரிய பாதிப்புகள் கிடையாது. இருந்தாலும் சனி பகவான் ஏழரை சனி தாக்கத்தோட இது அந்த அமைப்பு வந்து இன்னும் கொஞ்சம் இருந்துக்கிட்டு தான் இருக்கு. அது உடனடியாக மாறுமானா மாறாதுங்க. ஏன்னா பாதிப்புகள் ஜாஸ்தி. டக்குன்னு சரியாகக்கூடிய அமைப்புல தனுசு ராசி பெரும்பாலானோர் நிச்சயமாக இருந்துக்கிட்டு தான் இருக்கீங்க. இப்போ தனுசு ராசிக்கு எப்படிப்பட்ட பலன் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, சூரியன் உங்களுக்கு நல்ல இடத்திலிருந்து நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறாருங்க. அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்தி கொடுக்குறார். சூரியன் உங்களுக்கு வலுவான ஒரு காலமாக உங்களுக்கு அமைச்சு தரார். இதன் மூலமாக தொழில் ஓரளவுக்கு உங்களுக்கு முன்னேற்றம் அடையலாம். புதிய தொழில்களை செய்ய ஆரம்பிக்கலாம், துவங்கக்கூடிய காலமாக இருக்கும். அதே போல் நான் ஏற்கனவே செஞ்ச இடத்துலையே மறுபடியும் நான் போய் ஜாயின் பண்ண போகிறேங்கன்னாலும் தப்பு கிடையாதுங்க. உங்களுக்கு உரிய வேலையாக இருந்தால் அதை நிச்சயமாக போய் செய்யுங்க. ஒரு சிலவங்க எனக்கு பிடிக்காத வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்கேங்க அப்படின்றவங்களுக்கு பிடித்தமான வேலையை இப்போ தேட ஆரம்பிச்சிங்கன்னா கிடைக்கக்கூடிய சூழ்நிலை இருக்குது. வெளிநாடு பயணங்கள் தான் போகணும் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்கீங்கன்னா இப்போ முயற்சி பண்ணுங்க. உங்களுக்குரிய வேலை கிடைப்பதற்கான காலமும் இந்த காலந்தாங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு திருமணத்தில் இருந்து வந்த தடைகள் நீங்கும். திருமண பாக்கியமே இல்லாமல் போயிடுச்சுங்க, நானா எங்கெங்க கல்யாணம் பண்ணிக்க போகிறேன்லாம் யோசிச்சிருப்பீங்க. இப்போ பார்த்தீங்கன்னா திருமண யோகம் உண்டாகும். உங்களுக்கான வரன் கிடைக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். தாய் தந்தை இடையே வாக்குவாதமோ பிரச்சனையோ பிரிவோ இருந்தவர்கள் கூட மீண்டும் ஒன்று சேர்வதற்கான காலத்தை சூரிய பகவான் கொடுக்குறார். ஏன்னா இந்த ஏழரை சனி அப்போ பெரும்பாலானோர் வீட்டை விட்டெல்லாம் வெளியே வந்துட்டீங்க. வேற வழி இல்லைங்க, அப்படிதான் அமைஞ்சுது. ஆனால் அது வந்ததெல்லாம் ஒரு நல்லதுன்னு கூட நினச்சிக்கோங்க. ஒரே இடத்துல இருந்து கஷ்டப்படுறது கொஞ்சம் வெளியே வர்றதும் ஒரு நல்ல விஷயமாக இருந்தாலும் மனசுக்குள்ள ஒரு பாதிப்போடு இருந்திருப்பீங்க. இப்போ மறுபடியும் மீண்டும் சேர்வதற்கான காலகட்டம். யாரு நம்ம அம்மா அப்பா தானே அப்படிங்கிற எண்ணத்தோடு மறுபடியும் சேர்வதற்கான வாய்ப்புகள் உங்களுக்கு இருக்கு.
தந்தை வழி உறவுகளோடு இருந்து வந்த சின்ன சின்ன பிரச்சனைகள், வாக்குவாதம் இதெல்லாம் வந்து முடிவுக்கு வர்றதுக்கான காலமாக சூரிய பகவான் இருக்காருங்க. உங்களுக்கு எல்லா விதத்திலும் வெற்றிகளை தரக்கூடிய மாதமாகவும் காலமாகவும் இப்போ இருக்கு. இதை நீங்கள் சரியான முறையில் நல்லா சிந்திச்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சில விஷயங்கள் புரிய ஆரம்பிக்கும். ஏன்னா நம்மளை மீறி எதுவும் நடக்கலை, ஆனால் நம்மளை மீறி தான் எல்லாம் நடக்குது. அதுதாங்க இறைவன். நாம் ஒன்று நினைப்போம், கடவுள் ஒரு விதமாக நம்மளை அழைத்து செல்றாங்கன்னா அதையும் ஏற்றுக்கிட்டு பாருங்க. உங்களுக்கு பின்னாடி பெரிய பிரச்சனைகள் வந்து வராது. இன்னும் ஒன்று வெற்றியை அதிகமாக தரக்கூடியதாக இருக்கும். ஏன்னா காலம் ஒருத்தவங்களுக்கு ஒன்று கொடுக்குதுன்னா அது எதுவாக இருந்தாலும் சரிங்க, அது நல்ல ஒரு மாற்றமாக இருக்கும், நல்ல ஒரு முன்னேற்றமாக இருக்கும். அதனால தான் காலத்தால் என்றைக்கும் நம்ம ஜெயிக்கணும்னு நினைக்கணும். ஒரு சிலவங்க காலத்தால் அவங்களுக்கு கொடுக்கக்கூடிய தண்டனையும் பெருசாதாங்க இருக்கும். அது தெரியாதவங்க சிலர் வந்து தப்பு பண்ணிட்டு அவங்க அந்த காலத்துக்கிட்ட மாட்டிட்டு முழிக்கிறதெல்லாம் நம்ம பார்க்கவே முடியாது. ஏன்னா மனுஷங்க ஒரு அடி அடித்தா ஒரு அந்த ஒரு நாள் ஒரு நிமிஷம் வலிக்கும். ஆனால் காலம் ஒருவரை அடித்தால் அது காலத்துக்கும் வலிக்கும். அது போலத்தான் இப்போ உங்களுக்கு காலமானது நல்லதை செய்யக்கூடியதாக இருக்குது. காலத்துக்கும் உங்களுக்கு நன்மையாகவே நடக்குங்க. இது எல்லாம் ஒரு அமைப்பாக உங்களுக்கு செயல்படுத்தினால் தனுசு ராசிக்கு இந்த காலகட்டம் அற்புதமாக இருக்குதுங்க. அதே போல் குரு பகவான் உங்களுக்கு உங்கள் ராசிநாதன் உங்களுக்கு பலமாக இருக்காருங்க. குரு பகவானும் உங்களுக்கு சப்போர்ட்டாக தான் இருக்காரு, கவலை கிடையாது. சில விஷயங்கள் உங்களுக்கு உரியதாக மாறக்கூடிய காலம் இதுதாங்க. தொழிலில் ஒரு மாற்றம் இருக்கும், தொழிலில் வளர்ச்சி இருக்கும். சுய தொழில் செய்யலாமான்னா தாராளமாக செய்யலாம். உங்கள் பொருளாதாரம் எந்த வகையில் இருக்குது, அது எந்த மாதிரியான அமைப்பு தொழிலில் நீங்கள் இருக்க போகிறீங்கன்றத புரிதலோடு செய்தீங்கன்னா எதையெல்லாம் இழந்தீங்களோ அதெல்லாம் வெற்றி பெறக்கூடிய காலமாக உங்களுக்கு குரு பகவான் கொடுக்குறார். ஏன்னா உங்கள் ராசிநாதன் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறார், சூரியனும் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறார். சனி பகவான் மட்டும் கொஞ்சம் உங்களை பொறுமையோடு இருக்க வைக்கக்கூடிய காலமாக வச்சிருக்கார். மிச்சப்படி ஒன்றும் பெரிய கஷ்டங்கள் உங்களுக்கு கிடையாதுங்க. இனி வரக்கூடிய காலங்கள் எல்லாமே அமைப்பு சரியாக தான் இருக்குது. அதை கரெக்டாக நம்ம எடுத்துகிட்டு போகிறது தான் இப்போ நம்ம கையில் இருக்குது. அதே போல் புதன் உங்கள் ராசிக்கு ஒன்பதாவது இடத்துல இருக்கிறதுனால யார் யாரெல்லாம் இந்த ஆசிரியராக இருக்கிறது, வக்கீலாக இருக்கிறவங்கெல்லாம் வந்து நல்ல ஒரு உங்களுக்கான உரிய இடத்தை பிடிச்சிருவீங்க, பேசியே ஜெயிச்சிருவீங்க. உங்களை நீங்களே தான் ஒரு இடத்துக்கு பேச்சுவார்த்தைக்கு போகிறீங்க, இல்லை எங்கேயாவது யாராவது உங்களை பேச்சுவார்த்தைக்கு கூப்பிட்டு போனால் கூட அது கரெக்டாக பேசி அவங்களுக்கு சாதகமான ஒரு அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய சூழ்நிலை புதன் பகவான் மூலம் உங்களுக்கு கிடைக்குது. அதே போல் படிக்கக்கூடிய பிள்ளைகள் கல்வியில் சிறந்து விளங்குபவர்களாக மாறிடுவீங்க. கொஞ்சம் கவனக்குறைவாக இருக்கு இருந்த ஆட்களாக இருந்தவங்க கூட அவங்க திருப்பி படிக்க ஆரம்பிச்சிருவீங்க. அந்த உற்சாகம் ஏற்படும். படிப்பின் மீது ஆர்வத்தை உங்களுக்கு புதன் பகவான் கொடுக்குறார். தொழிற்கல்வியெல்லாம் படிக்கிறவங்க சிறந்து விளங்குவீங்க.
ஏன்னா அந்த தொழிலை சரியான அமைப்பு கொண்டு போறவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா புதன் பகவான் தான். அதனால இப்போ உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றம் கிடைக்கக்கூடியதாக இருக்குதுங்க. இது இறைவனோட அனுகிரகம் உங்களுக்கு முழுமையாக இருந்தால் இந்த பலனானது முழுமையாக கிடைக்கும். அதே போல் இன்னும் ஒரு சிலர் வந்து எனக்கிட்ட வந்து கமெண்ட்ல போடுறீங்க, எனக்கு ஒரு மூணு மணியிலிருந்து முழிப்பு வந்துடுதுங்க நைட்டு தூங்கும் போதுன்னு சொல்லிட்டு கேட்குறீங்க. அதுக்கு காரணம் என்ன எனக்கு தெரியல, ஏதோ ஒரு நாள் ரெண்டு நாள்னா பரவாயில்லைங்க, தொடர்ந்து அது மாதிரி ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு என்கிட்ட கேட்டிருந்தாங்க. அவங்களுக்கு நான் சொல்லக்கூடிய ஒரே பதில் இதுதாங்க. மூன்று மணியிலிருந்து ஐந்து மணிக்குள் நம் காதில் ஏதோ சத்தம் கேட்குற மாதிரி எந்திரிக்கிறது, இல்லை கனவு கண்டு எந்திரிக்கிறது, யாரோ எழுப்பி விடுற மாதிரி எந்திரிக்கிறது, இதை மாதிரி எந்திரிக்கிறோம்னா பிரபஞ்சம் நம்மளுடன் உறவாட வருதுன்னு அர்த்தம். ஃபர்ஸ்ட் நம்மகிட்ட பேசுது அது. நீங்க எதெல்லாம் இறைவனிடம் கேட்டு வச்சீங்களோ அதெல்லாம் உனக்கு கிடைக்கும்னு உங்க காதுல வந்து ஒரு தன்மையாக சொல்லிட்டு போற காலமா இருக்குதுங்க. பஞ்சபூதங்களும் பிரபஞ்சமும் பேசக்கூடிய நேரம் எதுன்னு பார்த்தீங்கன்னா காலை விடிய காலம்பர மூணு மணியிலிருந்து ஐந்து மணிக்குள்ள நமக்கு சில விஷயங்களை உணர்த்திட்டு போகும். இன்னைக்கு உனக்கு நேரம் சரியாயிடுச்சு, உனக்கான வாழ்க்கை வந்துருச்சு, எதையும் கண்டு பயப்படாத அப்படிங்கிறத நமக்கு ஆறுதலாக சொல்வது இந்த பிரபஞ்சமும் பஞ்சபூதங்களும். அது இறைவன் தூதாக அனுப்புறதுதாங்க அதெல்லாம். ஏன்னா நம்ம கேட்டுட்டு இருக்கோம்ல, நம்ம பிரச்சனையில இருக்கிறோம், என்ன பண்றது, நிறைய பிரச்சனையை சந்திச்சிட்டோம் அப்படின்னு வருத்தப்பட்ட உங்களுக்கு ஆறுதல் சொல்லக்கூடியதாக இருப்பது தாங்க. இறைவன் அனுகிரகம் இருந்தால் உங்களுக்கு இது நிச்சயமாக நடந்துக்கிட்டு தாங்க இருக்கும். இது யாருக்கெல்லாம் நடக்குதுன்னு எனக்கு கமெண்ட்ல போடுங்க. ஏன்னா ஒரு சிலருக்கு இது இயல்பாக நடக்குங்க. அந்த குணமானது நல்ல மனமானது இருக்கிறவங்களுக்கு இதெல்லாம் இயல்பாக கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல விஷயங்கள். இயற்கை நம்மோடு உறவாட வருதுன்னு அர்த்தம். இதெல்லாம் சாத்தியங்க. அன்னைக்கே சித்தர்களும் ஞானிகளும் சொன்னதுதான் இப்ப சாதாரண விஷயமா நம்ம பேசுறோம். ஆனா அதெல்லாம் உறுதியான உண்மையான சில விஷயங்கள். ஒரு டக்குன்னு ஒரு முழிப்பு வரும், யாரோ கூப்பிடுற மாதிரி இருக்கும், ஏதோ சொல்ற மாதிரி இருக்கும், கனவு வரும், இதெல்லாம் நடக்குங்க. இதுதாங்க பிரபஞ்சம் நமக்கு உரைக்கக்கூடிய சில விஷயங்கள். உன் வாழ்க்கை மாற்றம் ஏற்பட போகுது, நீ நல்லா இருப்ப அப்படின்றத இறைவன் அதன் மூலமாக உங்களுக்கு தெளிவுபடுத்துறார். இதெல்லாம் வாழ்க்கையில கண்டிப்பாக தனுசு ராசிக்கு நடக்குங்க. இப்ப நீங்க உங்களோட எண்ணங்களையும் செயல்களையும் மனதார நினைச்சு மனதார இறைவனை பிரார்த்தனை பண்ணுங்க. உங்களுக்கு சேர வேண்டிய அனைத்து நன்மைகளும் உங்களை வந்து சேர்ந்துரும். அதே போல அடுத்ததாக நம்ம பார்க்கக்கூடியது என்னன்னு பார்த்தா, ராகு பகவான் ஓரளவுக்கு நமக்கு சுமாரான பலனை கொடுக்குறாருங்க. மிடில் இருக்கார், மேலேயும் போல கீழேயும் வரல. திடீர் பண வரவை கொடுப்பாரு, அதே அளவுக்கு செலவையும் கொடுப்பாரு. கொஞ்சம் செலவுல மட்டும் நாம கவனமாக தான் இருந்தாகணும். அவர் ஆயிரம் கொடுப்பாரு, நம்ம எடுத்து எல்லாத்தையும் கொடுத்துட முடியுமா? நம்ம கிட்ட என்ன இருக்குன்னு நமக்கு தானே தெரியும். அதை மாதிரி இங்க மனசுல வச்சுக்கணும்.
எல்லாத்தையும் எல்லா இடத்துலையும் செலவு பண்ணக்கூடாது. மனக்கட்டுப்பாடு ரொம்ப ரொம்ப முக்கியங்க. ஏன்னா பணம் ரீதியாக பல பிரச்சனைகளை சந்தித்தவர்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா அதிகப்படியாக தனுசு ராசியாக தான் இருக்கும். ஏன்னா உங்களுக்குள்ள ஒரு அலட்சியம் இருந்துச்சு ஆரம்பத்தில், ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடியே நான் சொல்கிறேன். இப்போ எப்படின்னு இப்போ கடந்து வந்த பிறகு நீங்கள் எப்படி இருக்கீங்கன்னாலும் பத்து ஆண்டுகளுக்கு முன்னாடி ஒரு பணத்தை நீங்கள் பெருசாக நினச்சது கிடையாது. மனுஷங்களை பெருசாக நினச்சிங்க, உறவுகளை பெருசாக நினச்சிங்க, கூட இருந்தவங்கள பெருசாக நினச்சிங்க, அவங்களுக்காக பாடுபடுறதுல ஒரு சந்தோஷம் உங்களுக்கு இருக்குன்னு நினச்சிங்க. ஆனால் அவங்களோட சுயரூபம் எல்லாம் அந்த ஏழரை சனியில் அனுபவிச்சிருப்பீங்க. இப்போ இருக்கக்கூடிய நாள்லையும் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அதனால இப்போ ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க பண விஷயத்தில் மட்டும். ஏன்னா வேற வழி கிடையாதுங்க. பணம் இல்லைன்னா இந்த உலகம் மதிக்காதுன்ற இடத்துக்கு தள்ளி விட்டுருக்கு. இது எங்கே போய் நிற்க போகுதுன்னு யாருக்குமே புரியாத புதிர் தான். ஏன்னா மனுஷத்தன்மையை இழந்துக்கிட்டே வரோம். சொல்லப்போனால் எல்லாருக்கும் இது பிரச்சனை இருக்குது. நாம் மட்டும் சரியாக இருப்போம்னு நினைச்சாலும் நம்மளை சரியாக இருக்க விடலை இந்த உலகம். அப்போ உலகத்தோடு சேர்ந்து வாழக்கூடிய சூழ்நிலை நமக்கே அமைஞ்சிடுது. அதனால கவனத்தோட இருங்க, பிரச்சனை இல்லை. பார்ப்போம், ஒரு நாள் எல்லாம் மாறும் பொழுது நாமளும் மாறிக்குவோம். அதனால இப்போ பண விஷயத்துல ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். கணவன் மனைவி இடையே ஒற்றுமை ஏற்படும். இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னா கணவன் மனைவி இடையே ஒற்றுமை ஏற்படும். தொழில் ரீதியாக இருந்து வந்த ஏற்றத்தாழ்வுகள் எல்லாம் மாறக்கூடிய காலகட்டம். கடின உழைப்புக்கு ஏற்ற வருமானம் கிடைக்கும். எந்த அளவுக்கு உழைச்சிங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு வருமானம் ஏற்படும். குழந்தை பாக்கியம் ஏற்படும். தொழிலில் மாற்றம் ஏற்படும். கல்வியில் சிறந்து விளங்கக்கூடியவர்களாக மாறுவீங்க. அதே போல் திருமண யோகம் உண்டாகக்கூடியவர்களாக இருப்பீங்க. தனுசு ராசியை பொறுத்தவரையிலும் கொஞ்சம் லேட் மேரேஜ்ன்ற மாதிரி தான் அமையும் எப்பயுமே. அதனால உடனடியாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கான வரன் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குதுங்க. அதே போல் நிறைய திருமண நிகழ்ச்சிக்கு செல்றதாக இருக்கலாம், இல்லை சுப நிகழ்ச்சிக்கு செல்லக்கூடிய வாய்ப்புகள் இப்போ உங்களுக்கு இருக்குது. அதே போல் ஆன்மீகத்தின் மீது அதீத நம்பிக்கை வந்திருக்கும். இது நாள் வரைக்குமே நீங்கள் கொஞ்சம் கூட ஆன்மீகத்தை விட்டு கொடுத்துருக்க மாட்டீங்க. எவ்வளோ பிரச்சனை இருந்தாலும் இறை மீது நம்பிக்கையோடு செயல்பட்டவர்களாகத்தான் நீங்கள் இருந்திருப்பீங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அதிகமான ஆன்மீக சுற்றுலா போகக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும். கோவில்களுக்கு, நிறைய கோவில்களுக்கு போவீங்க, சுற்றுப்பயணங்கள் போவீங்க. ஓரளவுக்கு உங்களுக்கு இது நாள் வரையில இருந்து வந்த மன சங்கடங்கள் எல்லாம் ஒரு மாற்றத்திற்கு வரும். மனசு வந்து கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகும். மனசு சில விஷயங்களை மறக்க ஆரம்பித்தாதான் அடுத்த புதிய நல்ல மாற்றங்கள் நம்ம மனசில் வந்து பதிய ஆரம்பிக்கும். அது எல்லாம் நடக்கக்கூடிய காலம் எதுன்னு பார்த்தீங்கன்னா தனுசு ராசிக்கு இப்போ நடக்கக்கூடிய காலம் தாங்க. கொஞ்சம் பொறுத்து இருக்கணும், அவ்வளோதான். கொஞ்சம் பொறுமை வேணும், கொஞ்சம் சகிப்புத்தன்மை. இது நாள் வரைக்கும் வந்த கஷ்டத்தினால இப்போ சகிப்புத்தன்மையோடு இருக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டிருக்கு. மிச்சப்படி உங்களுக்கு பெரிய கஷ்டங்கள் எதுவும் கிடையாதுங்க. இறைவன் எப்பொழுதும் உங்களுக்கு துணையாக இருப்பார். பண வரவெல்லாம் நல்லா தாங்க இருக்குது. செலவு எவ்வளோ இருந்தாலும் பண வரவு இருக்குது. கடன் சுமை குறைவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. கடன் அதிகரிக்காது. முதல்ல கடன் நீங்கள் குறைக்கிறீங்களோ இல்லையோ, மேற்கொண்டு கடன் ஆகாமல் இருக்கக்கூடிய சூழ்நிலை இப்போ நல்லா இருக்குங்க. இந்த காலத்தை மட்டும் நீங்கள் கொஞ்சம் கனிவோடு எடுத்துக்கிட்டு போங்க. வரக்கூடிய காலங்கள் எல்லாம் இந்த காலத்தின் மூலமாக உங்களுக்கு நன்மையை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடியதாக இருக்குதுங்க.